Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 7/4/2019 பங்குனி மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழு சித்தயோகமான நாளுங்க. இன்று மாலை 4:12 வரை வளர்பிறை துவிதியை திதி, பிறகு திருதியை திதி நாள் முழுவதும். பங்குனி மாதம் வளர்பிறை திருதியை திதி சிரார்த்த திதி தவச திதி. இன்றைக்கி காலையில் 8:57 வரை அஸ்வினி நட்சத்திரம், பிறகு நாள் முழுவதும் பரணி நட்சத்திரம். மதியம் 12:12 வரை, 12:12 முதல் 1:42 வரை யமகண்டம். மதியம் 3:12 முதல் 3:42 வரை குளிகை காலம். மாலை 4:42 முதல் 6:12 வரை ராகு காலம். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன், மேசத்தில் சந்திரன். சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில் பரணி நட்சத்திரம் வரக்கூடாதுங்க, கூடாத நாள். அதாவது ஒவ்வொரு கிழமையில் ஒவ்வொரு நட்சத்திரம் வரக்கூடாது. அந்த நாள்லாம் வருது கூடாத நாள். வாரமும் அந்த நட்சத்திரமும் கூடக்கூடாது. ஞாயிறில் பரணி, திங்களில் சித்திரை, செவ்வாயில் உத்திராடம், புதனில் அவிட்டம், வியாழனில் கேட்டை, வெள்ளியில் பூராடம், சனிக்கிழமை ரேவதி. இந்த நட்சத்திரம்லாம் தீதான நட்சத்திரம். அன்றைக்கி செய்கிற காரியங்கள்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அது மாதிரி பாருங்கள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில் பரணி வருது, சுபங்கள் நீக்கணும். அது மாதிரி இந்த நாள் கூடாத நாட்கள். சரிங்களா? அடுத்தது இன்றைக்கி பள்ளிக்கொண்ட பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், 2ல் செவ்வாய் இருக்கார். அப்போ நம்ம குடும்பத்தில் நம்ம முக்கியமான ஆளாக போயிட்டோம். சகோதரத்தையும் கொண்டாந்து வச்சுக்கிறோம், சகோதரனுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்கிறோம். நம்ம அப்பா செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அந்த ஸ்தானத்திலேருந்து நம்ம செய்ய கடமைப்பட்டுட்டோம். சரிங்களா? இந்த உடல் நலத்தில் ரொம்ப அதிகமாக கவனம் வேணுங்க. இன்றைக்கி பேச்சு, தனம், வாகனம் இதெல்லாம் சரியாக வராது. சரிங்களா? கண்ணில் வேறு உபாதை வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சலசலப்பு தான், உஷாராக இருக்கணுங்க. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான். இன்றைக்கி நாவடக்கமாக இருங்க. அடுத்தபடியாக பாருங்கள் ரிஷபராசி.
இன்னைக்கு கடுமையான உழைப்புங்க. தண்ட செலவு, விரயம், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இன்றைக்கி ஒன்றும் சரியில்லை. குழப்பமான நாளுங்க. தொழில் உத்தியோகத்துக்காக அதிகமாக மெனக்கடுறான், அதுக்குள்ள பலன் இல்லை, பிரயோஜனம் இல்லை. அதனால் இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க ரிஷபராசிக்கு.
சொல்லுமா.
அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ராசியில் ராகு இருக்குது, 7ல் சனி, குரு, கேது.
சொல்லுமா, உட்காருங்க சொல்லுமா.
ராசி அதிபதி புதன் போய் சுக்கிரனோட சேர்ந்து பாக்கியத்தில் இருக்கிறார். 9ல் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் சனி பார்க்குறாரே, அது கொஞ்சம் இடிக்குது.
சொல்லுமா, உட்காருங்க இருக்கணும்.
அதனால் இன்றைக்கி வந்து பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, புத்தி தான் தாறுமாறாக யோஜனை வருது. சரிங்களா? இன்றைக்கி ரொம்ப அப்படியே புத்தியை ஸ்டடி பண்ணிக்கணுங்க, கண்ட்ரோல் பண்ணணுங்க.
அம்மா சொல்லுமா, உட்காருங்க இருக்கணும்.
நம்மளை மீறி வந்துடும். சரிங்களா? தடுமாறும். அதனால் புத்திர வகையிலையும் எரிச்சல் வரும். காரியம் நடக்கலைன்னா யார்கிட்டையாவது கொட்டுறது தானே பழக்கம், மனித பழக்கம். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கி நாள் சரியில்லை, ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. எங்கே போனாலும் தகராறு தான். அடுத்தபடியாக கடகம். இன்றைக்கி பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுதுங்க. இன்றைக்கி சாப்பாடு சரியில்லை, வெறும் தண்ணி சாப்பாடு தான். காப்பி டீயே குடிச்சிட்டு இன்றைக்கி அவ்வளோ மாதிரி உத்தியோகத்துலேயும் தொழிலையும் அலையிறது. சரிங்களா? வாகனம் வேறு தொல்லை கொடுக்குது, சுகம் வேறு குறையுது. சரிங்களா? இருந்தாலும் பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, அதிலெல்லாம் ஒன்றும் குறை இல்லைங்க. கடகராசிக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகம் நடந்துக்கிட்டு இருக்குது. 6, 8, 12 கிரகம் அப்படியே இருக்குது. பாடலில் சொன்ன மாதிரி 6, 8, 12 பாவிகள் வீற்றிருக்க வீரிட்ட மன்னவனாம் விபரீத ராஜயோகம்னா. அது மாதிரி அவங்க காட்டில் கடகராசிக்காரவங்களுக்கெல்லாம் அவங்க காட்டில் மழை பெய்யுதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நேரத்தில் தான் ரொம்ப அடக்கமாக இருக்கணும், சாபம் வாங்கிடக்கூடாது. சரிங்களா? இன்றைக்கி நாள் சரியில்லை, ஒரு வேலையும் நடக்காது, ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், 5ல் குரு இருக்குது. புத்திர வகையில் ஏதாவது செலவுகள், நல்ல செலவு நடக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய் வந்து 10ல் இருக்கிறார். 10ல் செவ்வாய் இருந்து தான் விட்ட தான் பார்க்குறார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், 4ஆம் அதிபதி 10ல் இருந்து 4ஆம் இடத்தை பார்த்துட்டாருன்னா அது பாவகிரகமாக இருந்தாலும் சரி சுபகிரகமாக இருந்தாலும் சரிங்க, அது பணக்கார ஜாதகம். சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், வண்டி இருக்கும், வாகனம் இருக்கும். அது மாதிரி பாருங்கள். இப்போ சிம்ம ராசிக்கு 10ல் செவ்வாய் இருந்து தான் வீட்டை தான் பார்க்குறார், கண்டிப்பாக வீடு கிடச்சிருங்க. அந்த மாதிரி ஒரு யோகம் சிம்ம ராசிக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சலசலப்பு வருங்க. மற்றபடி நல்ல நாளுங்க. மௌனமாக இருந்து காரியத்தை சாதிங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லா இருந்தாலும் கூட இன்றைக்கி டென்ஷனான நாள் சிம்மத்துக்கு வந்து அது மாதிரி ஒரு நாள். இன்றைக்கி ஊமையாக இருந்து காரியத்தை சாதிங்க. அடுத்தபடியாக கன்னி. இன்றைக்கி முழுவதும் சந்திராஷ்டம நாளுங்க. குறிப்பாக இன்றைக்கி பேசவே கூடாது, மௌன விரதம் இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி இருந்துக்கணும். ஆமாம், இல்லை, சரி, அதோட நிறுத்திக்கணும். ஏன்னா இன்றைக்கி பேச்சினால் நம்மளுக்கு கஷ்டம் வரணும்னு இருக்குது. அப்படி பேசினாலும் கடுப்பாக வராங்க. அந்த மாதிரி ஒரு நாள். அதனால் மெதுவாக யோசித்து பேசுங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாத்துலேயும் வெற்றி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மௌனமாக இருந்தால் வெற்றி. அடுத்தபடியாக உங்களுக்கு துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சுறுசுறுப்பாக இருந்தும் திட்டம் போடுறீங்க. இன்றைக்கி அப்படி ஒரு சோம்பலுங்க, என்னன்னு தெரியல. துளாராசிக்கு அந்த மாதிரி படுத்துக்கலாமான்னு தான் வரும். புத்தி வேறு இன்றைக்கி பத்தாது. இன்றைக்கி வந்து புத்தி சரியில்லைங்க, உஷாராக இருங்க, புத்தியை கெடுக்கும். மனசே ஏதோ நினச்சிக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுது. போனால் வெட்டி பேச்சு, வெட்டி வேலை. சரிங்களா? மொத்தத்தில் இன்றைக்கி வந்து வீண் பிரயாணம், வெட்டி அலைச்சல் நாள். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிகத்துக்கு பாருங்கள், 6ல் சந்திரன் போயிட்டார், 7ல் செவ்வாய், 8ல் ராகு. மகிழ்ச்சியான நாளுங்க இன்றைக்கி. வந்து நமக்கு வந்து விருச்சிக ராசிக்கு பலன் சொல்லவே நம்மளுக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா எப்போ பாரு விருச்சிகத்துக்கு 7.5 நடக்குது, ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டோம். இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க விருச்சிக ராசிக்கு. குடும்பத்தோடு ஜாலியாக அப்படியே வெளியே கிளம்பிட்டு வருவாங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷமான நாளுங்க. அதனால் வந்து தினம் இது மாதிரி இருந்துட்டால் தேவலான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான நாளுங்க இன்றைக்கி. அப்படி ஒரு மகிழ்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அடுத்தபடியாக உங்களுக்கு தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி மனசே சரியில்லைங்க, டல் அடிக்குது. காது சம்பந்தமான உபாதை வேறு, காது ஆபரணம் வேறு, அதில் வேறு செலவு, ஏதாவது அந்த தொல்லைகள் கொடுக்குது. சகோதர வகையிலையும் தொல்லை தான். மற்றபடி தெய்வ அனுகூலம் இருக்குங்க. சுமாரான நாள் தாங்க. ஏழரை நடக்குதுங்க. தன்னிச்சையாக எதுவும் செய்யாதீங்க, ரொம்ப யோஜனை பண்ணி எந்த காரியமும் செய்யுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி என்னமோ தெரியுங்க, மனசே ஒரு திகில்லாக இருக்குது, கவலையாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரயாணத்துக்கு ரெடி ஆகுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க, வெளியூர் போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஆனால் பாருங்கள், நீங்கள் மௌனமாக இருக்கீங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க. பேசாமல் இருன்னு சொன்னால் கூட சில ராசிக்காரங்களும் பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் மகர ராசிக்கு பாருங்கள், அழுத்தமாக பேசாமல் இருப்பாங்க. சரிங்களா? சிந்தனை தான் பலமாக இருக்குது. எல்லாம் தானாகவே நடக்கும், கவலைப்படாதீங்க. கவலையை விட்டுருங்க. சுபகாரியம் நடக்க போகுது, பிரயாணத்தால் ஆதாயம். இன்றைக்கி நல்ல நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. அசாத்திய துணிச்சல் வருதுங்க. பணம் வருது, பொருள் வருது, புகழ் வருது, கௌரவம் ஓங்குது. இன்றைக்கி வெற்றியான நாளுங்க. எல்லாத்துலேயும் இன்றைக்கி நினச்சதெல்லாம் நடக்குது. சகோதரம் புத்திர வகையில் சுபகாரியம் வேறு நடக்க போகுது, அது வேறு. பாருங்கள், கும்பராசிக்கு 11ல் இருக்கிற குரு 65 நாள் தான் இருக்கிறாரு. அது முன்னாடி பலமான அஸ்திவாரம் போட்டுட்டு தான் நவருவார். அதனால் கும்பராசிக்கெல்லாம் ஒரு யோகம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. மூளை பயங்கரமாக ஒர்க் பண்ணுது. சரிங்களா? செலவு கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் பாருங்கள், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. செலவு பண்ணால் என்ன, கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாம் ஆதாயத்தில் தான் நம்ம எல்லாம் செலவு பண்ணுறோம். சரிங்களா? வாகனம் உடல் ரீதியாக கொஞ்சம் பத்தாதுங்க. வாகனம் செலவு வைக்கிது, உடல் ரீதியாக நீர்க்கடுப்பு மாதிரி வருது, யூரினல் இன்ஃபெக்ஷன் வருது, பெண்களுக்கு வந்து பீரியட் ப்ராப்ளம் வருது. இது மாதிரி சில தொந்தரவுகள்லாம் கொடுப்பார் சுக்கிரன். சரிங்களா? உஷ்ணம் வேறு, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துங்க. பெருசாக இருக்காது, சின்ன சின்ன உபாதைகள் தான். சரிங்களா? மற்றபடி நல்ல நாளுங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.